Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க முடியாத தெரிந்து கொண்ட வார்த்தை சிநேகம் சொல்லும் அநேகம். நம்முடைய சிநேகத்தை குறித்து அநேக வார்த்தைகளை கேட்கப் போகிறோம். இந்த நாட்களிலே உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பொய்யான ஒரு சிநேகம். நான் சிநேகிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதில் ஏதாவது ஒரு அடிப்படையில் இருக்கும், பண அடிப்படையிலையோ இல்லை வேறு ஏதாவது அடிப்படையிலையோ ஒரு ஆதாயம் பெற்றுக்கொண்ட ஒரு சிநேகமாக தான் இந்த உலகத்தின் ஆண் சிநேகம் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனை ஆனார் என்பாய். ஆம், அனாதி சிநேகத்தால் சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்வேன். ஆம், அனாதி சிநேகம் கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே கொடுக்க முடியும் நமக்கு. அதா அது வந்து உன்னதமான ஒரு சிநேகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. உன்னதமான சிநேகம், ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு இது இல்லாமல் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்து ஒரு ரட்சிப்பினால் நமக்கு மீட்டு கொண்ட ஒரு சிநேகம், ஒரு உயர்ந்த உன்னதமான சிநேகம். அப்பேற்பட்ட சிநேகத்துக்கு மத்தியில் வேறு எந்த சிநேகமும் அதுக்கு ஈடாக இருக்க முடியாது என்று சர்வ வல்லவர் இந்த நாளிலே கூறுகிறார். ஆபிரகாம தன் தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்படுகிறார். ஏசாயா நாற்பத்தொன்று எட்டு, யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணுல கூறப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் வந்து தேவனுடைய சிநேகிதனாய் காணப்படுகிறார். கர்த்தர் வந்து மோசேயோடு முகமுகமாக பேசினார். ஏன்னா கர்த்தருக்கும் பிரியமான சிநேகிதன் மோசே அப்படின்ற யாத்திராகமம் முப்பத்தொன்று பதிமூணுல கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை என்றென்றைக்கும் சிநேகிக்கிறார். ஆம், ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நம்மை அவர் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் சிநேகிக்கிறார் என்று ஒன்று ராஜாக்கள் பத்து ஒன்பதுல கூறப்பட்டிருக்கிறது. நாம் வந்து அவருக்கு மனப்பூர்வமான சிநேகிதராக காணப்படுகிறோம் என்று ஓசியா பதினாறு நாள்ல கூறப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை அதிக அதிகமாக இந்த உலகத்தை காட்டிலும், மனிதர்களை காட்டிலும், சொந்த புருஷனை காட்டிலும், பிள்ளைகளை காட்டிலும், மனைவியை காட்டிலும் அதிகமாக சிநேகிக்கிறார் என்று யோனா பதினொன்று பதினொன்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் நீதிமான்களை பாவிகளையும் நீதிமான்களையும் சிநேகிக்கிறார். பா-, பாவிகளை ரட்சிக்கிறார், நீதிமான்களை சிநேகிக்கிறார் என்று சங்கீதம் பதினான்கு ஆறுல கூறப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு உன்னதமான சிநேகம், இயேசு கிறிஸ்துவின் சிநேகம். நம்முடைய சிநேகம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே ஆவியானவர் தெளிவுபடுத்துகிறார். உருக்கமான சிநேகம் இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. உருக்கமான சிநேகம் ரோமர் பன்னிரெண்டு பத்துல கூறப்பட்டிருக்கிறது. சகோதர சிநேகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது அப்புறம் ரெண்டாவது மாயமற்ற சிநேகம். எதையும் எதிர்பார்த்து இவங்க இது கொடுத்தாதான் நான் அன்பு காட்டுவேன் என்று இல்லாதபடிக்கு எந்த விதமான அடிப்படை இல்லாத மாயமற்ற சிநேகம் என்று ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ரெண்டுல கூறப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக உண்மையான சிநேகம், உண்மையை உத்தம ஒளிவு மறைவு இல்லாமல் காணப்படுகிற ஒரு சிநேகம் என்று உண்மையான சிநேகத்தை பற்றி நீதிமொழிகள் இருபத்தி ஏழுல கூ ஆறில் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஞானத்தை சிநேகிகள். இந்த உலகத்தில் நம்ம வாழணும், இந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும்னா நமக்கு தேவையான ஞானம் வேண்டும், அதை நாம் சிநேகிக்க வேண்டும் என்று நீதிமொழிகள் எட்டு பதினேழு கூறப்படுகிறது. அந்நியரை சிநேகிங்கள். நமக்கு வந்து நம்ம அன்பு காட்டுகளை மாத்திரம் சிநேகிக்காதபடிக்கு ஒருவருள்ள அன்பாயிருங்கள், உலகத்தில் உள்ள எல்லாவற்றிலும் அன்பாயிருங்கள், அந்நியரை சிநேகிங்கள் என்று உபாகமம் பத்து பதினாலு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிங்கள். சத்தியமும் சமாதானம் வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டும், அதை சிநேகிக்க வேண்டும் என்று சகரியா எட்டு பத்தொன்பதுல கூறப்பட்டிருக்கிறது. சத்துருக்களை சிநேகிங்கள் என்று மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறுல கூறப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிநேகம் நம்மளிடத்துல காணப்பட வேண்டும். உருக்கமான சிநேகமும் உண்மையான சிநேகமும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படணும். எந்த சிநேகம் நமக்கு இருக்கக்கூடாதுன்னா பொய்யான சிநேகம், மறைவான சிநேகம் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஐந்திலும் லூக்கா இருபத்தி மூணு பன்னிரெண்டுல கூறப்பட்டிருக்கிறது. மறைவான சிநேகம் இருக்கக்கூடாது, செல்வத்திற்காக சிநேகம் இருக்கக்கூடாது என்று நீதிமொழிகள் பத்து பதினாலுல கூறப்பட்டிருக்கிறது. ஐந்து கடைசியாக ஐஸ்வர்யவான் மேல் ஐஸ்வர்யவானுக்கு சிநேகம் இருக்கக்கூடாது. பணக்காரங்களை பார்த்தா நம்ம சிநேகிக்கிறோம், ஏழைகளை பார்த்தா சிநேகிக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சிநேகம் இல்லாதபடிக்கு ஐஸ்வர்யவானுடைய சிநேகம் நம்மளிடத்தில் காணப்படக்கூடாது என்று ப நீதிமொழிகள் பதினாலு இருபதுல கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒரு எச்சரிக்கையான சிநேகம். எந்த சிநேகமாக இருந்தாலும் அதை பகுத்தறிந்து பார்த்து ஆராய்ந்து அறிந்து நாம் சிநேகிக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கையான சிநேகத்தை பற்றி எரேமியா முப்பத்தி நாலுல ஒன்பது நாளில் கூறப்பட்டிருக்கிறது. எரேமியா ஒன்பது நாளில் எச்சரிக்கையான சிநேகம். கடைசியாக உலகத்தின் சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. ஆம் பிரியமானவர்களை, யாக்கோபு நாலு நாளில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. உலக சிநேகம் தேவனுக்கு பிரியம் பகை என்று. தேவனுக்கு பகையா இருக்கிற உலக சிநேகத்தை தவிர்த்து உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்கள் என்று ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய சிநேகம் எப்படி இருக்கிறது? அடிப்படையில் இருக்கிறதா, இல்லை உன்னதமான சிநேகமாக இருக்கிறதா, இல்லை தேவைகளின் அடிப்படையில் இருக்கிறதா, பொய்யான சிநேகம் இருக்கிறதா, மறைவான சிநேகம் இருக்கிறதா, விருப்பமில்லாத சிநேகம் இருக்கிறதா, அல்லது களியாட்டுமான ஒரு சிநேகம் இருக்கிறதா என்று இந்த நாளிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் இந்த நாளிலே சிநேகம் தேவனுக்கு, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறிவுறுத்துகிறார். அந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் கர்த்தரை பகுத்தறி, கர்த்தருடைய நேசம் என்னது என்று பகுத்தறியத்தக்க மனப்பக்குவத்தை, மன தைரியத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஜெபித்து நம்ம உலகத்திற்குள்ளாய் நாம் கடந்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.